ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த குளிர்காலத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தோலில் சுருக்கங்கள் இருக்கும், தோலில் வெடிப்புகள் அதிகமாக வரும், சொரசொரப்பாக இருக்கும். அதையெல்லாம் போக்குறதுக்கான ஒரு எளிய தீர்வு தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ ஒரு முழு தக்காளியை எடுத்துக்கிட்டு அதை ஆஃபாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அது மேலே கொஞ்சமாக சுகர் ஆட் பண்ணிக்கலாம். அது கூட நம்ம வீட்டில் ரெகுலராக காஃபிக்கு யூஸ் பண்ணுற காஃபி பவுடர், அது எந்த காஃபி பவுடராக இருந்தாலும் பரவாயில்ல, அதை கொஞ்சமாக நம்ம அதோட ஆட் பண்ணிக்கலாம். அது கூட இப்போ நம்ம நேச்சுரல் ஹனி சேர்த்துக்கலாம். ஹனி வந்து நம்ம ஸ்கின் டோனுக்கு ரொம்ப நல்லா நேச்சுரல் ஸ்க்ரப்பராக இருக்கும். ஹனி நல்லா சாஃப்ட் கொடுக்கும். இந்த sugar, coffee powder, honey, tomato juice எல்லாம் சேர்ந்து நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா க்ளோ கொடுக்கும். இப்போ உங்கள் ஸ்கின்ல எங்கெல்லாம் சுருக்கங்கள் இருக்குதோ, அதாவது முகத்தில், கழுத்தில், கையில் எல்லா இடத்தையுமே இந்த மாதிரி நல்லா ஸ்க்ரப் பண்ணலாம். அந்த தக்காளி நம்ம லைட்டாக ப்ரெஸ் பண்ணும்போது அந்த தக்காளியில் இருந்த ஜூஸும் வந்து நம்மளுக்கு நல்லா ஸ்கின் ஸ்க்ரப் ஆயிரும். ஸ்கின்ல இருக்கிற டெட் செல்ஸ் எல்லாமே ரிமூவ் ஆகிட்டு அந்த சுருக்கங்கள் எல்லாம் போய் ஸ்கின் நம்மளுக்கு ரொம்ப க்ளோவாக இருக்கும். இதை வந்து வாரத்தில் ஒரு நாள் இல்லைன்னா 2 நாள் செஞ்சுட்டு வந்தாலே போதும். இந்த குளிர்காலத்தில் நம்ம ஸ்கின் வந்து ரொம்ப பிரைட்டாகவும் ஷைனிங்காகவும் இருக்கும். எழிலுடன் நலமாக வாழ வாழ்த்துக்கள்.